விஸ்லரோட மணப்பெண். ஓர்னியோன்னு ஒரு மலைக்காடு இருந்துச்சு. அங்க ஒவ்வொரு இலைகளும் ஒரு ஒரு கதை சொல்லும். பறவைகள் பாடும். பாட்டு மட்டும் கிடையாது, மத்தவங்கள கூப்பிடவும் செய்யும். அமைதிக்கான ஒரு தனிமையான மெல்லிசைன்னு சொல்லலாம். ஆ, நன்றி இல்லாத இந்த காட்டுல இன்னொரு நாள் நம்ம இருக்க போறோமா? என்னோட பிச் சரியா இருக்கு, என்னோட நேரம் அட்டகாசமா இருக்கு. ஆனா என் பார்வையாளர்கள் யாருமே இல்ல. ஒவ்வொரு காலையிலயும் விஸ்லர் தனக்கு தோன்றத காடு முழுக்க பேசுவாரு. நம்பிக்கை தேடலோட ஒரு பாட்டு, அது கூட கொஞ்சம் திறமையும் இருக்கு. ஆனா அதுக்கு அவருக்கு பதிலா கிடைச்சதெல்லாம், விஸ்லர், கொஞ்சம் சத்தம் போடாம இருக்கியா? நாங்கெல்லாம் அலாரம் வச்சு எழுந்திருக்கணும்னு அவசியமே இல்ல எங்களோட கனவுகள்ல இருந்து. இதுக்கு பேரு கலை. மெதுவா நகர்ற என்னுடைய நண்பா, ஒரு கலைய நீ இந்த மாதிரி தப்பா பார்த்தா எப்படி திறமை வெளியே தெரியும்? திறமையோ என்னவோ, இன்னும் நீ சிங்கிளா தான் இருக்க தம்பி. உனக்கு பிரச்சனை பார்வையாளர்கள் இல்லாததுன்னு தெரியலையா? உனக்கு தெரியாது. என்னோட விஷயங்களை நான் யாருக்குமே காட்ட விரும்பல. நீ உன்னோட ஸ்லோ மோஷன் கனவுகளுக்கு கிளம்பு, தூங்க மூஞ்சி நண்பா. அவன் தப்பா ஒன்னும் சொல்லலையே. ஒவ்வொரு நோட்டும் ஒவ்வொரு விசிலும் பதில் சொல்ல முடியாத யாரையோ நானு கூப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா விஸ்லரோட நாட்கள் மாறப்போகுது. பாத்தீங்கன்னா கனவு காண்றவங்களுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கும். சில நேரங்கள்ல நமக்கு தேவைப்படுறதெல்லாம் சில அடிகள் தான். கட்டையில நின்னுட்டு இருக்கும் போது தள்ளாடிட்டாரு. அவரு கீழே இருந்த நிறைய இலைகள் மேல அப்படியே விழுந்துட்டாரு. ஹலோ, யாராவது இருக்கீங்களா? நீ என்ன சாப்பிட விரும்புனா நான் உனக்கு லஞ்ச் ஆக விருப்பம் இல்ல.
ஹாய், நான் ஒட்டு கேட்கலாம் இல்ல. உன்னோட மெல்லிசை ரொம்ப அற்புதமா இருந்துச்சு.
ஹோ, அது வந்து நான் எப்பவுமே பாடுற ஒண்ணுதான். இது ஒன்னும் பெரிய விஷயம் கிடையாது.
அப்படியா? அது கேட்க ரொம்ப நல்லா இருந்தது. யாருக்கோ பாடுற மாதிரி இருந்தது. சரி, உனக்கு ஒன்னும் ஆகலையே? நீ கீழே விழுந்துட்டல்ல?
நானா? நான் நல்லா இருக்கேன், ரொம்பவே நல்லா இருக்கேன். இந்த கிளைகள் எல்லாம் நம்ப கூடாது. அதாவது நான் நிஜமாவே இரு, நீ இங்க புதுசா? இதுக்கு முன்னாடி நான் உன்னை இங்க பார்த்ததே இல்லையே.
ஆமா, நம்ப முடியலல்ல? நான் புதுசுதான். பார்னியோ மழைக்காட்டுக்கு, அதாவது கிளைகளுக்கு சொல்லல, எனக்கு கிளைகள் தெரியும். நான் இந்த வாரம் தான் இங்க வந்தேன். நான் கடற்கரை பக்கத்துல வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனா அங்க ரொம்ப சத்தமா இருந்துச்சு.
அதுக்கு தான் இங்க வந்தியா? இந்த காடு முழுக்க கிளைகளும் குரங்குகளும் இருக்கும். தைரியமான முடிவுதான்.
இது சத்தத்தை பத்தினது கிடையாது, எனர்ஜிய பத்தினது. எல்லாமே இங்க எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா அங்க நான் இருக்கிறது எனக்கே தெரியாது. சத்தம் அப்படி இருக்கும் தெரியுமா?
பாத்து, நீ இதே மாதிரி கவிதை பேசுனா மின்மினி பூச்சிகள் எல்லாம் உன் பின்னாடி வந்துட போகுது.
சூப்பர், நீ ரொம்ப அழகா பாடுற. நீ ஒரு விஸ்லர்னு இதுல இருந்தே நல்லா தெரியுது.
அது என்ன சார்ந்த விஷயம்தான். ஆனா உலா உன்னோட டோன் கூட நல்லா இருக்கு தெரியுமா? ஸ்வீட்டா, ரொம்பவே கியூட்டா இருக்கு.
ஓ, உன்ன மாதிரிலாம் எனக்கு பாட தெரியாது, சும்மா ஏதோ பாடுவேன்.
ஹா, சரி. சில நேரங்கள்ல அவங்க தான் சிறந்த பார்வையாளர்கள்.
நீ எப்படி? உனக்கே நீ பாடிப்பியா என்ன?
ஆம், நான் எல்லாரையும் கவரணும்னு நினைச்சு பாடினது கிடையாது, சும்மா பாடுவேன்
ஏதாவது உன்னோட உணர்ச்சியை வெளிப்படுத்த நீ பாடிருக்கியா?
சில நேரங்கள்ல. ஆனா நம்ம உணர்ச்சிகளை பாட்டுக்குள்ள அடக்கிறது ரொம்பவே சுலபம்.
எனக்கு புரியுது, அதாவது தெரியுதுன்னு சொன்னேன். நானும் எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதோ ஒன்ன தேடிதான் வந்தேன் அப்படிதான்னு நினைக்கிறேன். ஆனா அப்படி ஒன்னு இருக்கான்னு கூட தெரியல.
சரி, கண்டுபிடிச்சதும் நீ என்கிட்ட சொல்லுன்னா நான் உனக்கு உதவி செய்யறேன். அவங்க சிரிப்பை பகிர்ந்துகிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் முதல் தடவை பாத்துக்கிட்டாலும் அவங்களுக்கு அந்த மாதிரி தோணவே இல்லை.
நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. காட்டை சுத்தி பார்க்க இன்னும் நிறைய இடம் இருக்கு.
ஆமா, நீ நிறைய குரங்குகளையும் தாண்டணும்.
என்கிட்ட பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
எப்ப வேணா பேசலாம். சில நேரங்கள்ல தைரியமா நீங்க ஒரு விஷயத்தை எதிர்க்கும் போது மனசுக்குள்ளேயே ஒரு பாட்டு பாடும். காலையிலேயே அப்படி என்ன கஷ்டம் அரசே?
குட்டைகளே இங்க இல்ல, ஏன்னா மழை இன்னும் வரவே இல்லையே.
சுமார் எழுபத்தி ரெண்டு மணி நேரமா நீங்க இங்கேயே தான் இருந்துகிட்டு இருக்கீங்க. மொத்தம் மூணு நாள். நிஜமாவே காத்திருக்கிறது நல்லதா?
பொறுமை வேணும் விஸ்லர். மழை எப்ப வந்தாலுமே அது நமக்கு நல்லதுதான்.
வானத்துல இருந்து கொட்டுற தண்ணி தானே மழை. ஏதோ சொர்க்கத்துல இருந்து பரிசு கொடுக்கற மாதிரி பேசுறீங்க.
அப்போ இசை மட்டும் என்னவா? உன்னோட உடம்புல இருந்து வர குரல் காத்தோட கலக்கிறது தானே?
இசை ஒண்ணும் அப்படி கிடையாது. அது ஒரு உணர்ச்சி. ஏன் உணர்ச்சி?
சரியா சொன்ன. அப்புறம் மழைதான் நானு. அப்பதான் என்னோட இறகுகள் நிஜமாவே மினுக்கும். ஆ, மழை ஒரு மந்திரம் மாதிரி. எல்லாத்தையுமே அது சுத்தமாக்கிடும். மொத்த உலகத்துக்கும் அது புது வாழ்க்கையை தரும். இதனால நமக்கு தெரிய வர்றது, எவ்ளோ காய்ந்த இடமா இருந்தாலும் சரி, மழையால அதுக்கு திரும்பவும் உயிர் வரும்.
சரி, மழை இல்லாம கூட உங்க இறகுகள் நல்லா தானே இருக்கு? ஒன்னு கேக்குறேன், அழகுக்கு இங்க என்ன இருக்கு? அதுவும் இந்த காட்டுக்கு நடுவுல?
அழகுன்றது மத்தவங்க பாக்கறதுக்காக மட்டும் கிடையாது, அது இருக்கிறவங்களுக்கும் அது உண்டு. உன்னோட இசை மாதிரி யாரும் கவனிக்கலங்கிறதுக்காக நீ பாடுறத நிறுத்திடுவியா என்ன?
அநேகமா நான் மாட்டேன். ஆனா
அதேதான், மழை இந்த உலகத்துக்கு எதையும் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்ல. நான் காத்திருக்கிறேன், ஏன்னா அது எனக்கு பிடிச்சிருக்கு.
ஹா, இப்போ என்ன, இப்படியே நம்ம நிக்கணுமா?
இப்போ நம்ம அதுக்காக காத்திருக்கணும்.
எதுக்காக? ஓ ஆமா, மழைங்கிறது ஒரு மந்திரம்தான்.
அப்புறம் பொறுமையா இருக்கிறது ஒன்னும் தவறான விஷயமே கிடையாது.
பெல்லாவுடைய பொறுமை மயக்க மூட்ட வச்சுது. அவ மினுமினுக்கிற இறகுகளோட. அப்பதான் விஸ்லருக்கு ஏற்கனவே பார்த்த ஒருத்தங்கள அந்த இடத்துல பார்த்தா மாதிரி ஞாபகம் வந்துச்சு.
ஓ, என்ன பண்ற மாஸ்டரோ? தனிமையில சோக பாட்டு பாடிட்டு இருக்க, என்ன மனசு கஷ்டமா?
இங்க பாரு, அது என்னோட தனிப்பட்ட விஷயம்.
இல்ல, உன்ன மாதிரி நீல பறவைய கண்டிப்பா சிரிக்க வச்சே ஆகணும்ல. சொல்லு விஸ்லர், உனக்கு என்னதான் பிரச்சனை?
எனக்கு தெரியல, அது மழை வந்ததுக்கு அப்புறம் இந்த இடம் ரொம்பவே அமைதியா ஒரு மாதிரி இருக்கு. சில நேரங்கள்ல எனக்கு பாரமா இருக்கு.
அப்படின்னா அதை பாரமாக்கிட்டு இருக்கிறதே நீதான்.
நன்றி, எனக்கு உதவியா இருந்துச்சு.
கண்டிப்பா. இங்க பாரு, வாழ்க்கை நம்ம மேல எல்லாத்தையும் தூக்கி போடும். புயல், மிருகங்கள், நிறைய கெட்ட விஷயங்கள். ஆனா சந்தோஷம் அது உன்கிட்ட தான் இருக்கு. நீ அதை புடிச்சுக்கணும் விஸ்லர். பாத்தியா, உனக்கு நீயே ஏன் ஃபன் பண்ணிக்க கூடாது?
உனக்கு என்ன பைத்தியமா?
ஆனா நீ ரொம்ப மோசம் தெரியுமா? ஒருவேளை அதனாலதான் அந்த பாட்டு பாடுற பறவை உன்னை முன்னாடியே தேடிட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
பாட்டு பாடுற பறவையா?
ஆமா, அவ பார்க்க கியூட்டா இருந்தா. இந்த பைத்தியக்காரன் நீல பறவையை தான் அவ தேடிட்டு இருந்தா. அழகான குரல் இருக்கும்னு சொன்னா. என்ன வேணாலும் பண்ணு, ஆனா நீ சுறுசுறுப்பா இரு மாஸ்ட்ரோ. அவ உன்னதான் தேடிட்டு இருக்கா.
இன்னைக்கு ராத்திரி நீ எதுக்காக இப்படி இருக்க விஸ்லர்? நான் எந்த மாதிரியும் இல்ல, கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். யார பத்தியோ யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இல்லனா உன்னோட சத்தத்தை கேட்டே நீ ஒரு மாதிரி ஆயிட்டியா? சரி சரி விடு. ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு நீ ஏதாவது அறிவுரை கொடுக்கறியா? நான் உன்னுடைய குரலை கேட்டேன். அப்புறம் உன்னோட குரல்ல இருந்து நான் ஒரு விஷயத்த உணர்ந்தேன். சில நேரங்கள்ல புத்திசாலிங்களால கூட எதுவும் சொல்ல முடியாது. அதுதான் உண்மை, புரிஞ்சுக்கோ. அப்படியா? இதான் உன் அறிவுரையா? சந்தோஷம். இங்க பாரு விஸ்லர், எல்லாத்தையுமே நான் கவனமா தான் கேட்டுட்டு இருக்கேன். இல்ல, நீ சத்தங்களை தான் கேக்குற. கவனிக்கிறது வேற. ஒவ்வொரு சத்தத்துக்கும் ஒரு கதை இருக்கு, நோக்கமும் இருக்கு. சிலது எச்சரிக்கை, சிலது அழைப்புகளா கூட இருக்கும். ஆனா கவனிக்க, உண்மையா கவனிக்கணும்னா உன்னோட மனச நீ முதல்ல அமைதியா வச்சுக்கணும். அந்த விசில், அதுதான் என்னுடைய பாட்டு. ஓ, அந்த பாட்டு பாடுற பறவையா? அவ இன்னைக்கு முழுக்க அதை தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா. அவளுக்கு உன்னை புடிச்சிருக்குன்னு நினைக்கிறா. அப்படி அவ சொன்னாளா? அப்படி சொல்லல விஸ்லர், நான் அவளை கவனிச்சேன். இதுக்கு பேர் தான் மிரரிங். இது ஒரு தனி கலை, எனக்கு தான் தெரியும். அது நம்ம பார்த்ததுமே புரிஞ்சு போயிடும். ஆஸ்கர் வைல்டு ஒரு வாட்டி அப்படிதான் சொன்னாரு. சாயல் தான் அடுத்தவங்க கிட்ட இருந்து உதவி கேட்கறதுக்கு நேர்மையான வடிவம். அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவ உன்னை பேரை சொல்லி தான் கூப்பிடல. ஆனா அவ பாட்டு, அவளோட டோன், அதுல இருந்தே உன்னை தேடுறான்னு தெரியுது. நீ ரொம்ப நல்லாவே பாடுற விஸ்லர். ஆனா சில நேரங்கள்ல உன்னோட குரல் நீ பாடுற பாட்டோட உணர்ச்சிய அவளுக்கு வெளிப்படுத்திருக்கும். அப்படியா? அப்படின்னா நான் இப்ப என்ன பண்றது? ம்ம், அவளை போய் தேடு. ஆனா இந்த வாட்டி விஸ்லர் வெக்கப்படாத. சிம்பிளா நேரா பேசு, தேவையில்லாம சுத்தி வளைச்சு பேசாத. அந்த பிங்க் கலர் பாடுற பறவையோட பாட்டை அவன் கேட்டான். அவளோட அழகான குரல் இவனோட இதயத்துக்கு கேட்டுச்சு. பதிலுக்காக காத்துட்டு இருக்கிற கேள்வியை தேடி போற மாதிரி இருந்துச்சு. நான் உன்னை கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சேன். காலம் முழுக்க இப்படியே அலைய விடலான்னு நினைச்சியா நீ?
நீ மட்டும் என்ன பாடிட்டே எதையும் கவனிக்க வேண்டான்னு நினைச்சிட்டியா?
சரிதான், நான் ஒன்னும் அவ்வளவா விஷயங்களை கவனிச்சு பழகல. ஆனா கத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓ, அப்படி என்னதான் நீ கத்துக்கிட்ட?
பொறுமையா இருக்கிறது காத்திருக்கிறது மட்டும் இல்ல, நமக்கான நேரம் நமக்கு கண்டிப்பா வரும். பெல்லா எனக்கு இதை தான் சொல்லி கொடுத்தா.
அந்த மயிலா புத்திசாலி.
அவதான். அப்புறம் சிற்பி அந்த பேரக்கி சந்தோஷத்தை நம்ம தான் போய் வர வைக்கணும்னு சொன்னான். நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். அது நமக்கு பாரமா இருந்தாலும் சரி, நம்மளால சிரிக்கவும் முடியும், பாடவும் முடியும்.
அப்படின்னா அந்த வயசான ஆந்தையும் ஏதாவது சொல்லிருக்கணுமே.
ஹூட்டா என்ன அவரு கவனிக்க சொன்னாரு. கவனிச்சாதான் அடுத்தவங்களோட கதையும் உனக்கு தெரியும்னு சொன்னாரு. அப்புறம் நீ லீடா, நான் கேட்க வேண்டிய கதையே இனிமே உங்ககிட்ட தான். இன்னைக்கு என் மனசுல நீ தான் முழுக்க இருந்த தெரியுமா?
நான் எப்பவுமே வித்தியாசமானவதான். சின்னதா இருப்பேன், அமைதியா இருப்பேன், எதுக்கும் செட் ஆக மாட்டேன். அதான் நான் கிளம்பிட்டேன். எனக்கான இடத்த நான் தேடிட்டு இருந்தேன்.
சில நேரங்கள்ல நம்ம எங்க இருக்கோங்கிறது விஷயம் இல்ல, தொடர்பு தான் விஷயமே.
அப்படின்னா நமக்கு தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறியா?
நான் நினைக்க மட்டும் இல்ல, அப்படிதான். நான் தயங்கும் போது நீ தைரியமா இருந்த, நான் சத்தமா இருந்தா நீ அமைதியா இருப்ப. நம்ம ஒன்னா சேர்ந்தா நம்மளால சாதிக்க முடியாத எல்லாத்தையுமே சாதிக்கலாம்.
முதல்ல உன்னோட குரலை கேட்டப்போ அது மெல்லிசையா எனக்கு தோணல. என்னை யாரோ கூப்பிடுற மாதிரியே இருந்துச்சு. நான் அதனாலதான் அங்கிருந்து கிளம்புனேன்.
உனக்கு தெரியுமா, நான் வாழ்க்கை முழுக்க இப்படிதான் பாடிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்ன கேட்டிருக்க. அப்புறம் முதல் வாட்டி என்னோட பாட்டுக்கு ரசிக இருக்கிற மாதிரி தோணுது. உன்னோட மெல்லிசியா நான் இருக்கலாமா? நம்ம ஒன்னா? என்ன சொல்ற நீ? நம்ம ஒன்னா இருக்கலாமா?
உன் பாட்டுக்கான தாளமா என்ன இருக்க விட்டா நான் ஓகே சொல்றேன்.
சில நேரங்கள்ல தொடர்புங்கிறது அறிவிப்பு இல்லாமையே வரும். மழை காட்டுக்குள்ள வர காத்து மாதிரி, எதிர்பார்க்காம, நிச்சயம் இல்லாம, ஆனா அழகா. இது ஒரு சாதாரண கல்யாணம் இல்ல. இது ரொம்பவே பிரம்மாண்டமா கொண்டாட்டமா இருந்துச்சு. அன்போட அதிகபட்ச சக்திய வெளிக்காட்டுற மாதிரி.
லெஃப்ட்ல ஒரு மில்லிமீட்டர் சரியா இருக்கு. இது எல்லாமே ரொம்பவே சரியாதான் இருக்கு. உணர்ச்சி தான் எல்லாமே.
தயாரா?
பிறந்ததுல இருந்தே.
விஸ்லர் அப்புறம் லீராவோட கதை ஒரு படி மேலேயே இருந்துச்சு. அது நம்பிக்கையோட கதையா மாறுச்சு. கிளைகளுக்கு கிளை பேசப்பட்டுச்சு. எல்லாருக்குமே இது ஒரு அன்புக்கான ஞாபகார்த்தமா இருந்துச்சு. பொறுமை முக்கியம்னு தெரிஞ்சுது. நீ வந்ததுல சந்தோஷம். அதுக்கப்புறம் விஸ்லர் அண்ட் லீரா போர்னியோ மலைக்காட்டுல இருக்கிற எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்தாங்க.